Hi friends, இன்னைக்கு நான் இந்த வீடியோல யாரை பத்தி சொல்ல போறேன்னா, நான் யாரை பத்தியும் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வரி பாட்டை கேட்டுட்டு வந்துருங்க.
மெட்டு தேடி தவிக்குது ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்குள்ளே துடிக்குது ஒரு மெட்டு. அத கண்ணதாசன் கண்டு சொன்னா ரசிக்காரா, இல்ல விஸ்வநாதன் கண்டு சொன்னா ருசிக்காரா? எஸ் விஸ்வநாதன் கண்டு சொன்னா ருசிக்காரா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மெல்லிசை மன்னர்கள் அப்படின்னு புகழ்பெற்ற இசை உலக இரட்டையர்கள்ல ஒருவரான MS Viswanathan ஐயாவை பத்தி மட்டும்தான் நான் சொல்ல போறேன். கவலைப்படாதீங்க, நான் ஃபுல்லா சொல்ல போறதுல அவங்க வெற்றி கொடி கட்டி பறந்த இசையமைப்பாளர், அவங்க இசையமைப்பாளரா ஆகுற வரைக்கும் பட்ட கஷ்டத்தை பத்தி மட்டும்தான் நான் இங்க சொல்ல போறேன். ஷார்ட்டா சொல்லிடுறேன். எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சினிமா துறையில ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் இவர் பட்ட கஷ்டம் என்ன அப்படின்னா, இவர் பிறந்தது கேரளா மாநிலம் பாலக்காடு பக்கத்துல இருக்கக்கூடிய எலப்புள்ளி அப்படின்ற கிராமத்துல 1932 பிறந்திருக்காங்க. தன்னோட 3 வயசுலயே தன்னோட தந்தையை இழந்துட்டாங்க MS Viswanathan ஐயா. தாத்தா கிருஷ்ணநாயர் தான் கண்ணனூர்ல வளர்த்துட்டு வந்தார். அங்கு 3 ரூபாய் கொடுத்து நீலகண்ட பாகவதர் நடத்திய இசைப்பள்ளியில சேர முடியாம எடுபிடி வேலை தான் பார்த்தாங்க. இவரோட இசை ஆர்வத்தை பார்த்த நீலகண்ட பாகவதர் காசு வாங்காமலே அவருக்கு இசை பயிற்சி அளிக்க ஒத்துக்கிட்டு பயிற்சி கொடுத்தாரு. 4 ஆண்டு கர்நாடக சங்கீதம் கற்றாரு. அதுக்கப்புறம் சிறுவனா இருந்த MS விஸ்வநாதனை கண்ணனூர் டவுன் ஹாலில் 3 மணி நேரம் கச்சேரி செய்யவும், அதுக்கப்புறம் வந்து ஹரிச்சந்திரா நாடகத்துல லோகிதாசனா ஒரு கேரக்டரை நடிக்கவும் வச்சாங்க நீலகண்ட பாகவதர். அதுக்கப்புறம் தான் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு MS Viswanathan sir தன்னோட தாய்மாமன் வேலை பார்த்த கோவை ஜூபிட்டர் கம்பெனிக்கு போனாங்க. அங்கு தயாராகிட்டு இருந்த கண்ணகின்ற படத்துல பாலகோவலன் அப்படின்ற கேரக்டர்ல நடிக்கவும் செஞ்சாங்க. ஆனா அங்கவும் துரதிர்ஷ்டம், அந்த வேட பொருத்தம் சரியில்லைன்னு நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே ஆஃபீஸ் பையனா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜூபிட்டரின் நிரந்தர இசையமைப்பாளரா SM Subbaiah Naidu ஆதரவுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹார்மோனிஸ்டா ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பொறுமையா முயற்சி செஞ்சு இசை உதவியாளராக ஆகுறாங்க. ஜூபிட்டர் இசைக்குழு கலைக்கப்பட்டதுக்கப்புறம் மறுபடியும் சென்னைக்கு வந்து இசையமைப்பாளராக CR சுப்பராமனிடம் ஹார்மோனிஸ்டா சேர்றாங்க. சுப்பராமன் சார் இசையில தான் வேலைக்காரின்ற படம் 1949லயும் விஜயகுமாரின்ற படம் 1950லயும் ரிலீஸ் ஆச்சு. சுப்பராமனோட உதவியாளராக இருந்தபோது எம்ஜிஆர் நடித்த ஜெனோவா 1953 அந்த படத்துக்கு இசையமைப்பேறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு MS Viswanathan சாருக்கு. ஆனால் ஆஃபீஸ் பையனாக இருந்தவன் ஏன் படத்துக்கு இசையமைப்பதா அப்படின்னு எம்ஜிஆர் முதல்ல கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்புறமா இவரோட பாடலை கேட்டதுக்கப்புறம் பாராட்டி ஓகே சொல்லிட்டாங்க. இந்த சமயத்தில் தான் சுப்பராமன் தன்னோட 28வது வயசுலேயே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க இசையமைப்பதாக இருந்த தேவதாஸ், சண்டிராணி அப்படிங்கிற படத்தை முடிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தன்னோட இசையமைப்பாளர் ராமமூர்த்தியிடம் இவர் தான் உலக புகழ்பெற்ற இசை ஜோடி விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அவர் கூட ராமமூர்த்தி சார் கூட இணைஞ்சு படம் இசையமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் படம் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணது என்எஸ் கிருஷ்ணன் சாரோட பணம் 1952. இது வெற்றி படம் இல்லை, இருந்தாலும் அதில் இடம்பெற்ற பாடல்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். குடும்பத்தின் விளக்கு, நல்ல பெண்மணி, எங்கே தேடுவேன் பணத்தை, தீனா மூனா கானா அப்படிங்கிற பாடல்லாம் நிறைய இடம்பெற்றிருந்துச்சு. அதுக்கப்புறம் பொறுமையாக அந்த இரட்டையர்களோட ஜோடி அடிச்சு நொறுக்கி ஏகப்பட வெற்றி படங்களை கொடுத்து நம்ம தமிழில் ரொம்ப வருஷத்துக்கு வெற்றி கொடி நாட்டி இசையை தன்னோட கையில் வச்சிருந்தாங்க. தமிழ் சினிமா துறையே MS Viswanathan ராமமூர்த்தியை மெல்லிசை மன்னர்கள் தான் கூப்பிட்டாங்க. Thank you friends, இந்த வீடியோ பார்த்ததுக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.